இங்க ஒரு பொண்ணு நான் பிரெக்னெண்டா இருக்கேன் அப்படின்றத அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி ரொம்பவும் சந்தோஷப்படுறா. இப்ப பத்து மாசம் கழிச்சு இவங்களுக்கு குழந்தைய நல்லபடியா பிறந்துடுது. இப்ப குழந்தையும் வீட்டுக்கு கொண்டு வந்துடுறாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேருமே ஒரு ஸ்கூல்ல மியூசிக் டீச்சரா இருப்பாங்க. குழந்தை பிறந்த உடனே அவங்க ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிடுவாரு. இப்ப இந்த பொண்ணு மட்டும் தனியா வீட்டுல குழந்தைய அழாம பாத்துக்கிறது, குழந்தைய பால் கொடுக்கறது, இப்படி அந்த குழந்தையோட அழுக சத்தத்தை கேட்டு கேட்டு ரொம்பவும் டிப்ரெஷன் ஆயிரும்.
நைட்
நைட்டானா அவங்க ஹஸ்பண்ட் தூங்கிடுறாரு. குழந்தை நைட்லாம் அழும்போது நைட்லாம் தூங்காம அந்த குழந்தைய பாத்துக்கிட்டு அந்த குழந்தையும் சமாதானப்படுத்திட்டு இருக்கா. இந்த மாதிரி டெய்லி அந்த குழந்தை நைட்லாம் அழுதுட்டே இருக்கு. இதனால அந்த பொண்ணுக்கு டிப்ரெஷன் அதிகமாயிட்டே இருக்கு. காலையில விடிஞ்ச உடனே அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட இன்னைக்கு லீவ் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு அவங்க ஹஸ்பண்ட் எனக்கும் உங்க வீட்டுல இருக்கணும் தான் ஆசை, இருந்தாலும் டெலிவரி அப்ப நிறைய லீவ் போட்டுட்டேன், கம்பல்சரி ஸ்கூலுக்கு போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நான் பிரெக்னென்ட் ஆன உடனே மியூசிக்கை விட்டுட்டேன், இதுக்கப்புறம் என்னால பழையபடி கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவளை டெய்லி பாத்துக்கிறது, பால் கொடுக்கறது, இப்படியே என்னோட வாழ்க்கை போயிடும் போல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாங்க. இப்ப இவனும் டைம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு கிளம்பிடுறான். அன்னைக்கு ஃபுல்லாவே அந்த பொண்ணு அந்த குழந்தைய பார்த்துட்டு இருக்கா. இவன் வேலையை முடிச்சுட்டு ஈவினிங் வீட்டுக்கு வரும்போது பார்த்தா அழாத அழாத அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு அந்த குழந்தை கிட்ட கத்துற சவுண்ட் இவனுக்கு கேக்குது. இவனும் வேகமா பெட்ரூமுக்கு போய் பார்த்தா அந்த குழந்தைய பெட் மேல தூக்கி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் போறா. கரெக்டா போய் அந்த குழந்தையும் வாங்கிடுறான். பதறி போன இவனுமே உனக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது எனக்கு சுத்தமா ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கு, என்னால எதையுமே சுத்தமா யோசிக்கவே முடியல, சுத்தமா ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கு, இதுல இருந்து என்னை எப்படியாச்சும் காப்பாத்து அப்படின்னு சொல்லி அழறா. புரிஞ்சுக்கிற இவனுமே மறுநாள் காலையில ஸ்கூல் லீவ் போட்டுட்டு ஒய்ஃப் எப்ப எழுந்திருந்தாலும் எழுந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய கொண்டு போய் கார்டன்ல வச்சு பாத்துட்டு இருக்கான். இப்ப அந்த பொண்ணுமே கிச்சனுக்கு போய் பாக்குறா, சாப்பாடு எல்லாமே சமைச்சு வச்சிருக்கு. இதெல்லாம் குற்ற உணர்ச்சியால எனக்காக எதுவும் பண்ண வேணாம், நீ குழந்தைய கொடுத்துட்டு வேலைக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. இப்ப என்னாச்சு, நான் உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, நான் ஸ்கூலுக்கும் லீவ் சொல்லிட்டேன், கிளாஸுக்கு வர வேண்டிய பசங்க வீட்டுக்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து குழந்தைய பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். உடனடியா பசங்களும் கிளாஸுக்கு வந்துடுறாங்க. இவனும் பசங்களுக்கு கிளாஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கான். இதை அந்த பொண்ணு மாடியில இருந்து பாத்துட்டு இருக்கா. இதை பாக்குற அந்த பசங்களும் மேம் இங்க வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு இருக்காங்க. இவனும் அந்த பொண்ணு கிட்ட போயிட்டு நீ போய் பசங்களுக்கு டீச் பண்ணு, நான் கொஞ்ச நேரம் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அந்த பொண்ணுமே பசங்களா கூட போய் உட்காந்து பசங்களோட பசங்களா பாட்டு பாடி கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகுறா. இவனும் அந்த குழந்தைக்கு டைப்பர் போடுறது, தூங்க வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையெல்லாம் பாத்துட்டு இருக்கான். இவனும் மறுநாள் காலையில வாக்கிங்லாம் போயிட்டு ரிலாக்ஸா வீட்டுக்கு வரா. அங்க வந்த குட்டி பசங்களும் ஹாப்பி பர்த்டே மேம் அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணுக்கு எல்லாரும் விஷ் பண்றாங்க. அந்த பக்கம் பார்த்தா அந்த குழந்தை திரும்ப அழ ஆரம்பிச்சிருது. சரி அந்த குழந்தைய தூக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்டும் போறான். வேணாங்க நானே அந்த குழந்தைய தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் தூக்குறா. எப்பவுமே இவ தூக்குனா அழற குழந்தை, இப்ப பாசத்தோட தூக்குறதுனால அந்த குழந்தை அழாம அமைதியா இருக்கு.